Welcome to Pink Rose Handlooms and Sarees. இங்கே வந்து நாங்கள் முகப்பேரில் இருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா full and full Andhra collections, only one sarees மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஹேண்ட்லூம் ஐட்டம்ஸாக இருக்கும் எல்லாமே. பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பட்டு, ஃபேன்சி, ட்ரெடிஷ்னல் எல்லாமே இருக்கும் நம்மக்கிட்ட. ஆக்சுவலி நோ கொஞ்சம் நைட் சூட்ஸ், நைட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்கும்.
வேற என்னென்னலாம் இருக்கு மேடம் இப்போ லேடிஸ்?
இல்லை, லேடிஸ்க்கு மட்டும்னா அந்த இன்னர்ஸ் மட்டும்தான் சார். இன்னர்ஸும் இன்ஸ்கர்ட்ஸு, அப்புறம் நைட்டிஸு, அவ்வளோதான். ஒன்லி சாரீஸ் தான். ஆக்சுவலி மெயின் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா only sarees, different type of sarees, அவ்வளோதான்.
என்னென்ன சாரீஸ் இருக்குங்க டிஃப்ரெண்ட்?
சார், பட்டு இருக்குது, காஞ்சிபுரம் இருக்குது, வெங்கடகிரி இருக்குது, குப்படம், பனாரசி அண்டு ஜார்ஜெட்ஸு, சில்க் கோட்டாஸ், எல்லா ஐட்டம்ஸுமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா இருக்கும்.
கஸ்டமர் அதிகமாக விரும்புறது என்ன சாரீ?
கஸ்டமர் அது அதிகமானா ஒரு சின்ன பார்டர் வச்சு கொஞ்சம் பட்டு மாதிரி ஃபேன்சியாக, ஃபேன்சி ஐட்டம்ஸ் மட்டும்தான் லைக் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நம்ம கடையில் 500லேருந்து 1000 வரைக்கும் ஆக்சுவலி ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்ஸ் எல்லாமே.
ஏதாவது ஆஃபர் இருக்குங்களா?
ஆஃபர் வந்து என்னன்னா அந்த ஃபெஸ்டிவல்ஸ் கிட்ட கொடுப்போம் ஆஃபர்ன்றது.
மற்ற டைம்?
மற்ற டைம் யூஸ்வலாக ஒரு 10% டிஸ்கவுண்ட்ன்றது கொடுத்துருவோம். அதே மாதிரி சிங்கிள் ஐட்டம்ஸ் இருந்ததுன்னா அதுக்கெலாம் கூட கொஞ்சம் அதிகமாக டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கறது பழக்கம் தான். ரெகுலர் கஸ்டமர்ஸ் தான் மோஸ்ட்லி. பட் நம்மக்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இப்போ லேடிஸுக்கு சாரீஸ் தவிர வேற என்ன எல்லாம் கொடுப்பீங்க?
சார், நைட்டிஸ் இருக்கும், இன்ஸ்கர்ட்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஒன்லி சாரீஸ் தான் எங்களுக்கு.
என்ன சைஸஸ் வரைக்கும் தரீங்க?
XXXL வரைக்கும் இருக்கும் சார் நைட்டிஸ் எல்லாம். இன்ஸ்கர்ட்ஸுமே சரி, XXXL வரைக்கும் இருக்கும் நம்மக்கிட்ட எல்லாமே.
சுடி ஏதாவது தரீங்களா? சுடிதார்?
சுடிதார்ஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை சார் நம்மக்கிட்ட. ஒன்லி சாரீ மட்டும்தான். ஒன்று கொடுத்தாலும் பெஸ்ட்டாக, தி பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
என்னென்ன டிசைன்ஸ்ல கொடுக்குறீங்க?
டிசைன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி போச்சம்பள்ளி டிசைன் இருக்கும், பனாரஸ் ஐட்டம் இருக்கும், ட்ரெடிஷ்னல் மோஸ்ட்லி நிறைய இருக்கும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா. அது டிஃப்ரெண்ட் வே ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கும், டிஷ்யூஸு எல்லாமே இருக்கும்.
வேற இதுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் அதெல்லாம் இருக்கு?
ப்ளவுஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸில் இந்த மாதிரி காட்டன் டைப் இருக்கும், இந்த மாதிரி போச்சம்பள்ளி ஐட்டம் இருக்கும், அந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுசஸ் அந்த மாதிரியும் இருக்கும். Pink Rose Handlooms and Sarees, Mogappair West. Number வந்து 9176685678.